சத்தியம் சிவம் சுந்தரம் சரவணன் திருப்புகழ் மந்திரம். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன்.
அழகை முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அண்ணல் அவனுக்கென்றே உடல் எடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். அண்ணல் அவனுக்கென்றே உடல் எடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேனா.
அழகை முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். பனிப்பையும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே
பனிப்பையில் மாலையிலே பழமுதிர் சோலையிலே
கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். பன்னிரண்டு கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை
பார்த்து வந்து பெண்ணழகு
அல்லல்தான் ஆள வந்தான், பெண்மையை வாழ வைத்தான், பெண்மையை வாழ வைத்தானா.
அழகை முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மலை மேல் இருப்பவன்
மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ
மெய்யுருகி போடி நின்றால் தன்னை தான் தருபவனோ. அலை மேல் துரும்பானே அனல் மேல் மெழுகானே,
மயில் மேல் துருமானே அனல் மேல் மெழுகானே
அண்ணல் கை தொட்டவுடன் அழகுக்கு அழகானேன், அழகுக்கு அழகானே நான்.
அழகை முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். அண்ணல் அவனுக்கென்று உடலெடுத்தேன். அவன் அருளை பெறுவதற்கு உயிர் வளர்த்தேன். அண்ணல் அவனுக்கென்று உடலெடுத்தேன். அவன் அருளை பெறுவதற்கு உயிர் வளர்த்தேன். அழகை முருகனிடம்
அழகை முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். முருகப்பெருமானை வணங்கிவிட்டாலும் அவர் அன்னையாக ஊர்கோர் அவதர்மை தோற்றம் அளிக்கும் மாரி காளி நீலி திரிசூலி ஆத்தாளை எங்கள் அங்கமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அன்னை இமயவளை ஓம்கார ரூபிணியே ஓம் சக்தி பராசக்தி என்று அழைக்கக்கூடிய அபிராமி வள்ளியே வெள்ளை கிளை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தை வீட்டில் வெள்ளை அரியாசனத்தின் அரசரோடு நமக்கெல்லாம் என்றுமே சரியாசனம் கொடுத்து கொண்டிருந்த கலைவாணியின் திருப்புகழை பாட வேண்டும் என்ற ஒரு ஆவல். வண்ண விழியழகி வாசக்குழலழகி மதுர மீனாட்சிதான் மாலை கருக்களிலே மஞ்சள் குளிக்கையிலே காவல் பிள்ளையாருதான்.
அன்னை விழியழகி வாசக்குழலழகி மதுரை மீனாட்சிதான்.
மாலை கருக்களிலே மஞ்சள் குளிக்கையிலே காவல் பிள்ளையாருதான். தினம் நீராடி அழகிய ராசாத்தி ஒளி வீசாதோ எந்த மரகத மூர்த்தி.
தன்னை விழியழகி வாசக்குழலழகி
மதுரை மீனாட்சிதான் மாலை மஞ்சள் குளிக்கையிலே காவல்
ஆழக்கணுக்களிலே காவல் பிள்ளையாருதான்.
சக்க மச்ச பாண்டியனு தங்க பொண்ணு சொக்கனுக்கு கத்திருக்கும் செல்ல பொண்ணு தெப்பம் போல் அம்மாடியோ தண்ணீர் தள்ளாடுது. சக்க மச்ச பாண்டியனு தங்க பொண்ணு சொக்கனுக்கு கத்திருக்கும் செல்ல பொண்ணு தெப்பம் போல் அம்மாடியோ தண்ணீர் தள்ளாடுது.
ஆஹா ஆஹா
அடியே பவள கொடியே பருத்தி செடியே மேரி சுகம்மா குளிக்கும் திருப்பாவை நானும் தான் கழிக்கும் நாளல்லவோ.
எனக்கு துணையாக நீயும் தான் இருக்கும் நதி அல்லவோ.
வண்ண விழி அழகி வாசக்குழல் அழகி மதுரை மீனாட்சிதான்.
மாலை கருக்களிலே மஞ்சள் குளிக்கையிலே காவல் பிள்ளையாருதான். கள்ளழகர் தங்கத்திடம் மெல்ல மெல்ல கூச்சலின்றி நீச்சலிட்டு துள்ள துள்ள எண்ணம் தான் என்னென்னவோ வண்ணங்கள் கொண்டாடுது. கள்ளழகர் தங்கத்திடம் மெல்ல மெல்ல கூச்சலின்றி நீச்சலிட்டு துள்ள துள்ள எண்ணம் தான் என்னென்னவோ வண்ணங்கள் கொண்டாடுது. மயிலே மாலை வெயிலே சோலை குயிலே மோகம் அதுதான் விளக்க முடியாமல் ஏதேதோ மயக்கம் உருவாகுது. குளிக்கும் பசு மஞ்சள் தேய்த்தாலும் மனதில் கொதி பேருது. வண்ண
விழியழகி வாச
வண்ண கிளி அழகி வாச
அழகி வாசக்குழல் அழகி மதுரை மீனாட்சிதான்.
பாலக்கடுக்களிலே மஞ்சள்
மஞ்ச குளிக்கையிலே காவல் பிள்ளையாருதான்.
தினம் நீராடு அழகிய ராசாத்தி ஒளி வீசாதோ எந்த மரகத மூக்குத்தி.
இவன் விழி அழகி வாசக்குழல் அழகி மதுரை மீனாட்சிதான்.
பாலக்கடுக்களிலே மஞ்சள் குளிக்கையிலே காவல்
கருக்களிலே மஞ்சள் காவல் பிள்ளையாருதான்.
கைதிட்டு சிவப்படுத்தி இந்த பணியிலும் எங்கள் பணி சரியாக இருக்கிறதா என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டது அன்பு ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி. நன்றி கடந்த வணக்கம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை நிலங்கள் இருந்தால் குறிஞ்சி நிலத்திலே வெள்ளிமலை சாரலிலே முருகனுக்காக செந்தனையும் நம்மளது உணவிற்காக கடல் திணையும் விதைக்கப்பட்டுள்ளதாம். திணையிருக்கும் சேதாரமின்றி பறவைகளுக்கும் சேதாரமின்றி கையில் கவன் கொண்டு வானம்பாடி வரக்கூடிய பட்சிகள் எல்லாம் காலம்பாடி கேட்டது. அப்பா அப்படி சொல்லுங்கப்பா, சந்தோஷமா. என்ன ஒரு சத்தம் அப்பான்னு கேட்டேன். ஆஹ் அப்படி சொல்லுங்க தந்தையாரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் இந்த பாருங்களேன், நம்மளுடைய ஊர்ல எப்படிலாம் நம்மளை மதிக்கிறாங்கன்னு. அப்பான்னு கூப்பிட்டதோ நான் தான் சொல்லக்கூடிய ஒரு மனசு வேணும். அந்த மனசுதான் அவருக்கு உண்டு. ரொம்ப நன்றிப்பா. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற வாக்கியத்தை பயன்படுத்தி இடத்தில் காவலுக்கு செல்ல வேண்டும். கண்ணுங்கத்தமாக காவலை பார்க்கணும்னு அப்பா சொல்லி, அதனால நம்ம எல்லாரும் காவலுக்கு போகணும். கண்ணுங்கத்தமா காவலை பார்க்கணும். இந்த காவல் கூட்டணியாக எம்பெருமான் முருகனை எப்பொழுதும் மனதால் நினைத்துக் கொள்ள வேண்டும். நாம் மட்டுமா காவலுக்கு போக வேண்டும்? நம்ம நாட்டு மக்கள் அனைவரையும் அழைத்துக் கொண்டு காவலுக்கு செல்லலாம். நம்ம ஒத்தையில போற பழக்கமே கிடையாது. நம்ம கூட வந்தா நீ வர வேணாப்பா சொல்லிட்டு இல்லை, அதனால நீ கூட்டிட்டு போக மாட்டோம் உன்னைய, நாங்க மட்டும்தான் தனியா போகலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்.
நீ அனுப்பி விட்டுட்டு வீட்டுல இரு.
சரி, எல்லாரும் மருவ மருவமாகி அனாதைய பணமாய் ஒன்றாய் பிரமமாய் என்ற ஜோதி புலமதர் மேலேயா கொண்டு கருணைக்கு ஒரு முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் உதித்தனன் உலகமையே உதித்த எம்பெருமானை காண்பதற்காகவே அஞ்சு வயசுல இருந்து நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
எங்களுக்கு இடத்துல அவசரம்.
உம் அந்த முருகன் வருவான், எப்படியாவது வந்து என்னை மயில் மீது தூக்கி செல்வான் என்று எதிர்பார்த்த அனுதினமும் வழி மீது விழி வைத்து காத்து கொண்டே இருக்கிறேன். அப்பேற்பட்ட கந்தன் வருவான், என்னை மட்டும் காந்தர்வ மனம் முடிப்பான் என்று எதிர்பார்த்தாலும் இவ்விடத்தில் அந்த கந்தனை மீண்டும் வணங்கலாம் என்று
மறுபடியும்
செல்லட்டு ராடு இருந்தா
அதை தேடி அவங்க ஜெனரேட்
ஆமா எடுங்க.
தேவைப்பட
போடவே அரை மணி நேரம் ஆகி போச்சு. இல்லைங்கிட்ட அதை தேடு எதுக்குப்பா?
மறுபடியும் பஜனை
ஓயாம முருகன் பாட்டு பாடியாச்சு, அம்மன் பாட்டும் பாடியாச்சு.
ஆமா படியாச்சு.
நீ முருகன் மேல காதல் பண்ற, முருகன் மேல லவ்,
ஆமா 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 முரு ஆமா காதல் தான்.
லவ் லவ் ஸ்டோரி பப்பு.
ஏன் காதல்னு கூட சொல்லலாங்க. அன்பான காதல், அறிவான காதல், தெய்வீக காதல்.
ஆமா ஆமா, வந்திருந்து பஜனை பாட்டே பாடாதம்மா.
அவர் மேல லவ் பாட்டு பாடுமா? இந்தா அப்பா கோவிச்சுக்கிறாரு.
அப்பா கோச்சுக்கிறாரு பாத்துக்க.
அந்த அவர் வாட்டுக்கு பனியனை கழட்டி கீழே விட்டு உட்காந்துருவார்.
கோச்சுக்குவாரா? ரொம்ப கோச்சுக்கிறீங்க. சரி இருக்கட்டும். நம்ம வேலை நேரத்துல உற்சாகப்படுத்தக்கூடிய மாதிரி ஒரு ஆள் வேணும்.
ஆ
குடிச்சாலும் கௌரவ குடி, பிரச்சனை இல்லாம இருக்கல, பரவாயில்ல.
அதெல்லாம் கௌரவமானது.
அம்மா அமைதியா பரவாயில்ல.
கீழே விழுந்தாலும் மீசையில் பொண்ணு விட்டது மாதிரி அமைதியாக நம்மளுக்கு உற்சாகத்தை கொடுத்து நாட்டு மக்களையும் உற்சாகப்படுத்த மாதிரி.
ஒரு
இப்ப பாருங்க, ரொம்ப சோகமா இருந்தாங்க. எங்க அப்பா சத்தம் விட்டதுன்னு ஒரே மகிழ்ச்சியா இருக்கு எல்லாத்துக்கும். அந்த தன்மையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் நீங்க சொல்ல போல இந்த கந்தன் இடத்துல காதலை சொல்லலாம்னு ஒரு ஆசைதான். ஐந்து வயதினிலே அறியாத பருவத்தினிலே பிஞ்சிலே கூடி பிரியமனமிலே முருகா என்று அனுதினம் காத்துக்கொண்டே இருந்தாலும் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு என்னாலும் நம் வாழ்வில் கவலையே என்று வாக்கியத்திற்கு இணங்கிவார். வேலும் மயிலும் மல்லாசி பிரியமாக அமைந்தாலும் அந்த வேலவனை எப்பொழுதெல்லாம் நான் நினைத்து இவ்விடத்தில் காத்திருந்தேன் என்றால், செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு,
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சு,
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு, அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க ஆரம்பம் இல்ல, சுத்து முத்து பார்க்கையில துடிப்போ அடங்குதில்லை, செவ்வரளி
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைச்சு,
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனதினிலே, ஏ கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனதினிலே பொன்னடம்ப பார்க்கையிலே போதையும் தீரவில்லை. வெக்கமது உங்களுக்கு இல்ல, வெக்கமறந்தா பொம்பளை இல்ல, ஆசைய சொல்ல நினைச்சேன் சொல்லாமத்தான் விட்டீங்களே.
செவ்வரளி தோட்டத்திலே ஒண்ணு நினைச்சேன்.
ஆ, தேடி கட்டி பாடுதையா என்ன மனசு.
துருதா துருதா
ஐலேசா ஐலேசா
துருதா துருதா
வாடப்பட்ட நின்னாலம்மா வாச வச்ச பூவாட்டம், மலரில செண்டாட்டம், மனதில கொண்டாட்டம், ஆறு ஓயாதையா ஆறு தீராதையா. ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா உள்ளத்திலே சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்திலும் இடம் கிடைக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா உள்ளத்திலே சுகம் இருக்கும், சொந்தத்தில பலம் இருந்தா சொர்க்கத்திலும் இடம் கிடைக்கும். ஒன்ன விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையா என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன தொட்டதோ சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தோ எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன்.
தேடி கட்டி பாடுதையா என்ன மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்து முத்து பார்க்கையில துடிப்பும் அடங்குதில்ல.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன்.
தேடி கட்டி பாடுதையா இந்த மனசு.
இந்த மனசு
நன்றி நன்றி நன்றி. அருமையான பக்க மேளங்கள் அமைத்துக் கொடுத்த கிராமத்தார்களுக்கும் அமைத்துக் கொடுத்த அன்புள்ளங்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற அன்பு சகோதரர்களுக்கும் நன்றி.
ஸ்ரீ கணபதி
ஸ்ரீ கணபதி எங்க மச்சான் ஆஹ் முருகனை நான் காதலிக்கிறேன்னா அப்புறம் அவங்க மச்சான் தானே, அதனாலதான் ரொம்ப
மச்சான் அவர்கிட்ட போய் அவ அவர் முருகனோட வச்சுக்க, அவர்கிட்ட போயிடாத, தள்ளி விட்டுறாரு.
ஏன் மச்சான் இல்ல ஒரு நல்ல காரியத்துக்குள்ள கூப்பிடுறதுக்கு முதல்ல அவர் தானே கூப்பிடணும்.
அவருக்கெல்லாம் சமைச்சு போட முடியாது உன்னையால.
ஏய் நீ அப்பா என்ன முறைய மாத்தி மாத்தி பேசுற, மூஞ்சில பாத்துக்க.
அதுதானே அப்பான்னு சொல்லி
அப்பா சொல்லிட்டு அப்புறம் மச்சான் சொன்னாலும் கை நீட்டுறீங்க, என்ன ஒரு கொடுமை, ஒரு நிலையிலே இல்லையே.
ஆஹ் எங்க அப்பான்னு பெருமையா பேசுன இப்ப மச்சனாரும் கையை தூக்குறாரு. சரி, இருந்தாலும் அன்புள்ளங்கள் அனைவருக்கும் கைதட்டி உற்சாகப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டே இருந்தாலும் நான் மட்டுமா காவலுக்கு போனோம்?
ஆ
ஏழு பேர் இருக்காங்க. அண்ணன் தம்பிதான். ஏழு பேருக்கு போல பொம்பளை பிள்ளை தனியா காட்டுக்குள்ள அனுப்புறாரு. கொஞ்சம் கூட விவஸ்தை ஏழு. என்ன காரணம் தெரியுமா?
ம்
யாருக்காக எந்த இடத்தில் நேர்த்தி கடனை வேண்டிக் கொண்டாலும் அவர்கள் தான் நிவர்த்தி செய்ய வேண்டுமா? ஆனால் தான் தந்தையார் வேண்டுதல் எனக்காக மட்டும். ஏழு ஆண் குழந்தைகள் இருந்தாலும் ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று எம்பெருமான் முருகனிடம் நெடுநாட்களாக வேண்டிக் கொண்டார். அந்த காலத்திலேயே பொம்பளை பொம்பளை ஏய் கொன்னே விடுவேன். இங்க இந்த பனியிலே எப்படி உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்க, உனக்கு தூக்கம் வந்தாடா?
இருந்தா போட்டு வா, மூணு இருந்தா போட்டு வா, டக்குன்னு ஓடியா.
இப்பவே உணர்ந்தேன் வாய், நான் என்ன பண்ணுவேன்? அந்த தன்மையில் ஏழு பேர் இருந்தாலும் நான் தான் பெண் பிள்ளை வேண்டும் என்று நெடுநாள வேண்டிக் கொண்டார்கள். அப்படி வேண்டுதலுக்கு இணங்க வள்ளிக்கிழங்கு தோன்றிய பள்ளத்திலே வள்ளி கொடியில் கண்டெடுக்கப்பட்டதால் வள்ளி என்று செல்லமாக நாமோதயம் வைத்து அழைத்து கனக வேங்கை பூங்குலமகள் என்று என்னுடைய இனத்தின் பெயரை வைத்து பெருமைப்படுத்தியதால் இந்த வேண்டுதலுக்கு இணங்க முருகாமுனுக்காக திணைகள் விதைக்கப்பட்டு இந்த திணைகளெல்லாம் பறவைகள் கொய்யாத வண்ணம் அதை பாதுகாப்பதற்காக இந்த பெண் பருவம் எய்தியவுடன் உன்னை அனுப்பி வைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டார். பாருங்க, நானும் கிடைச்சிட்டேனா, நான் வளர்ந்து பருவத்தோட வந்துட்டேன்னா இங்க திணையெல்லாம் அறுவடைக்கு தயாரா இருக்கான். அதனால இன்னைக்கு அறுக்கலான்னு ஏற்கனவே
அறுக்கலாம் தான் எனக்கு அறுக்கிற மிஷினே காணுமே ஊர்ல.
ஓ நீங்க அந்த நினைப்பு போயிட்டீங்களா? ஏற்கனவே அறுத்துக்கிட்டு தான் இருக்கா. அதனால சீக்கிரமா அந்த கண்ணனை பார்க்கலாம். ஆஹ் நேர்காலத்தோட எல்லாரும் சந்திக்கணும் ஒரு ஆவலோட ஏற்கனவே கட்டளை வந்தது. இருந்தாலும் நம்ம இடத்த நம்ம விட்டு போகலாமா?
ஆமா,
பாருங்களேன், எத்தனையோ பெயர்கள் முருகனுக்கு இருந்தாலும் இந்த முருகனுக்கு பிடித்தமான பேர்னா திருமால் மருகன் என்று சொன்னால் ரொம்ப பிடிக்குமா? ஏன்னா திருமால் வந்து மாமன், அப்பேற்பட்ட அந்த மாமன் கண்ணன் ராமன் அப்படின்னு அவதாரம் எடுத்துள்ளார். அந்த கண்ணனை எப்படி நாம் என்னுடைய ராதை அழைத்தது போல சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, அவன் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி
சின்ன கண்ணன் அழைக்கிறோம்,
சின்ன கண்ணன் அழைக்கின்றான் ராதையை பூங்கோதையை, ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி
சின்ன கண்ணன் அழைக்கிறோம்.
சின்ன கண்ணன் அழைக்கின்றான். கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி
இளவயது எத்தனை கோடி
என் கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி உன் காதலை சொல்லாத காவியமே அழகே இளமை ரதமே அந்த மயக்கத்தில் இணைவது உறவுக்கு பெருமை. சின்ன கண்ணன்
சின்ன கண்ணன் அழைக்கிறான்,
ராதையை பூங்கோதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன்
சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா,
ராதா கண்மணி ராதா,
என் நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா, உன் புன்னகை சொல்லாத காவியமே மலரே அழகு ரதமே அந்த மாயனின் லீலையில் மயங்குது உலகம். சின்ன கண்ணன்
சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
ராதையை ராதையை அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கின்றான், சின்ன கண்ணன் அழைக்கின்றான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். இந்த கண்ணனை நேத்து எப்படியெல்லாம் காதல், என்ன இப்படி மெய் மறந்து போயிட்டாங்களே கொஞ்ச நேரத்துக்குள்ள.
நல்லா ரசிக்கிறாங்க.
நல்லா ரசிப்பாமே. ஓ மறந்துட்டீங்களா? சரி இருக்கட்டும். இருந்தாலும் இந்த கண்ணனை நினைத்துக் கொண்டிருக்கிறேன்ல, இந்த கண்ணன் எப்படி வருவான் எப்பொழுது வருவான் என்று ராதை காத்து கொண்டே இருந்தார். நான் அந்த கந்தன் எப்படி வருவார் எப்படி இல்லாம என்னை இந்த ஆட்கொள்வார் என்று நானும் காத்து கொண்டிருக்கிறேன். நான் மட்டுமா காவலுக்கு போறேன்? ரொம்ப அழகான இரு தோழி பெண்கள் வந்திருக்காங்க.
யார் உங்க தோழி? அழகான பெண்ணா?
ஒருத்தி அசல், இன்னொருத்தி நகல்.
ஆ
அசல்னா ஒரிஜினல், ஜெராக்ஸ்.
அழகல்னா ஜெராக்ஸ்
ஆங்கிலத்துல சொன்னாதான் தெரியுது, தமிழ்ல சொன்னா ஒரு நேரத்துக்கும் தெரிகிறது இல்லை.
கம்பெனி பேர்.
அசல் என்பதுதான் தமிழ்ல சுத்தமான வார்த்தை. அது நம்மளால ஒரிஜினல் தான் இப்ப தமிழ்னே நினைச்சிட்டாங்க.
சரி சரி. ஆ
ஜெராக்ஸ்னா அது ஆங்கிலத்துல சொல்லக்கூடியது, நகல் என்பதுதான் அந்த தமிழ்ல சொல்லக்கூடிய வார்த்தை. எல்லாரும் ஜெராக்ஸ் தான் தமிழ்ல சொல்றாங்கன்னு நினைச்சிட்டாங்க. ஆனா அசல் நகலாக இரு அழகிகள் வந்திருக்காங்க. என்ன ஒரு அழகு, என் தோழி பெண்கள் மாதிரி ஒரு அழகு உலகத்தில் யாருமே கிடையாது. அப்பேற்பட்ட அழகிகளை அழைத்து நான் காவலுக்கு கூட்டிட்டு போனா
கிளை
அசலை விட நகல் நல்லா இருப்பா.
அந்த அழகிகளை எப்படி பார்க்கணும்னு நான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
எதிர்பார்த்து
ஆனா அந்த மேகத்தை ஒன்றாக திரட்டி உம் மழையை வர வைக்கல, பனி அடிச்சு ஊத்திட்டு இருக்கு, மழை வருதா?
ஆ மழை வரலையே. ஜெகத்துக்கு எங்கங்க?
எங்க அனுப்பணும் தெரியுமா? பழனி மலைக்கு அனுப்பலாம்னு ஒரு முடிவோட வந்திருக்கேன்.
ஆமா, அங்கதான் பஞ்சாபுரம் இருக்கேன்.
பழனி
இல்ல எங்க வாத்தியாருக்கு இப்பதான் அந்த நட போறது.
அப்படியா? சொக்கனுக்கு வாச்ச சுந்தரியே வாங்க.
சொக்கனுக்கு வார்த்த சுந்தரியே, சொக்க பண்ணில் வார்த்த பைங்கிளியே, சொப்பனத்தில் என்றும் முன்னுருவமும் சுற்றி சுற்றி வந்து துன்புறுத்தும். சொக்கனுக்கு வார்த்த சுந்தரியே, சொக்க பண்ணில் வார்த்த பைங்கிளியே. ஜாதி பூவை ஒரு ஜாதி பேதமின்றி நீதான் பறிக்க, ஆதி நாளில் இந்த ஜாதி ஏது கண்டு யார் தான் தடுக்க? பாதை மேல் உனது பாவை மேல் எனது பேர் தான் வரையே. நாளை தான் வழங்கும் மாலை தான் முழங்கும் மூதான் அறிய. பேசும் வார்த்தை நிஜமாகிடுமோ, பேசும் பாசம் நிறம் மாறிடுமோ? ஓ சொக்கனுக்கு வார்த்தை
வார்த்தை சுந்தரியே
சொக்கப்பண்ணில் வார்த்தை பைங்கிளியே. ஆ ஆ ஆ மீண்டும் மீண்டும் விரல் தீண்ட தீண்ட எங்கு ஏதோ நடுக்கம். வாரி வாரி ஒரு வள்ளல் போல தரவா வா நெருக்கம். மாலைதான் வழங்கும் நாளைதான் வழங்க நீ வா நெருக்கம். மேனிதான் வியர்த்து மேனிதான் கடக்க வா வா நெருக்கம். நேச பாசம் நிறம் மாறிடுமோ, நேசம் நேசம் என்று ஆயிடுமோ? ஓ சொக்கனுக்கு
வார்த்தை சுந்தரியே
சொக்கப்பண்ணில் வார்த்த பைங்கிளி, சொப்பனத்தில் என்றும் முன்னுருவம் சுற்றி சுற்றி வந்து உறுத்தும்.
பைங்கிளியே
ஆ, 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 ஆ.